அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் 20 முதல் ஜூலை 20 2025 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மனதை அடக்கி மாபெரும் சாதனை புரியும் மாதம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். மனதை அடக்கி மாபெரும் சாதனை புரியும் மாதம். ஆக இந்த மாதம் எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு இருக்குது. ரொம்ப திருப்தி, அதிரடி வெற்றிகள் இதெல்லாம் சூப்பராக கிடைக்கும். அதனால தான் ஆனால் மனசை அடக்கிக்கணும். போட்டு குழம்பிக்கிட்டு சபலத்தில் இஷ்டத்துக்கு விளையாட்டாக இருக்கிறது, இல்லை ரொம்ப இதுலையாவது சீரியஸாக இருக்கிறது இதெல்லாம் இல்லாமல் சமநிலையில் வச்சுக்கணும். ஏன்னா 5 குடையவன் 7ஆம் இடத்துல இருக்கான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் ஆட்சியாக இருக்கார். இப்போ 5 10 வலுக்கிறதால நினச்சதெல்லாம் சூப்பராக நடக்கும். நீங்கள் போட்டு மனசை கான்சன்ட்ரேட்டடாக வச்சுக்காம அலைவாய விட்டீங்கன்னாக்கா வம்பா போகும். ஏன்னா 10ஆம் இடத்தகுதி அவராகவே அந்த லக்னாதிபதியாகவும் இருக்கிறது, ஆட்சியாக இருக்கிறது. அவரும் மேட்டர் ஆஃப் 3 டேஸில் 11ஆம் இடம் வர்றது மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனசை அலபாய வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்காம சிக்கலாயிடும். மனதை அடக்கி அப்படின்ட்டுட்டேன், மாபெரும் சாதனைன்றிருக்கேன். ஏன்னா லக்னாதிபதி 11ல் இருப்பார். ஒரு மேட்டர் ஆஃப் 3 டேஸ் தான். அதுவும் ஆட்சியாக இருக்கிறது நல்லது, 10ஆம் இடத்துல இருக்கிறது. அடுத்து 11 வர்றது மிகவும் சிறப்பு. அண்டு லக்னத்துக்கு 5 கூடையவன் 7லயே இருக்கான். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. ஆனால் அவன் 5 குடையவங்கிறப்ப கண்ட்ரோல் வேணும். மெடிடேட் பண்ணிக்கலன்னா அவனே 6 குடையவனாக போய் 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்கிட்ட அறியாமையால் பகை விரோதம் பிரச்சனைகளை நீங்களே உருவாக்குவீங்க, கன்ஃபியூஸ் ஆகி. அதனால தான் மனதை அடக்கிக்கணும். கண்டபடி யோசிச்சிங்கன்னா இஷ்டத்துக்கு பேசுவீங்க, வார்த்தை தடார் பிடார்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 2ஆம் இடத்தகுதி 8ல் இருக்கார்.
டடக்குன்னு யாருக்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் வெடுக்குன்னு பேசி விடுவீங்க. அதனால் பெரிய பாதிப்பு வராட்டியும் அவங்க உங்களை தப்பாக நினைப்பாங்க. இவன் கிட்ட கேட்டுக்கு இவன் எப்படி பேசுகிறான் பத்தியா? ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி புதன். நீங்கள் பெரிய உங்களை ஆடம்பரம் பண்ணிக்க மாட்டீங்க, சாஃப்டாக தான் இருப்பீங்க. புதன்னாலே வளைந்து கொடுக்கும். ஆனால் காரியக்கார கில்லாடிகள்னு கன்னிக்கு சொல்லுவேன், பொருந்தும். நல்ல புத்திசாலிகள். ஆனால் பெரிய இது பண்ணாதால மற்றவங்க சற்று அலட்சியமாக உங்களை நக்கல் நையாண்டி பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு ஆல் டைம் வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துக்கணும். ஸோ மனதை அடக்குனீங்கன்னாக்கா அண்டு 8ஆம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த செவ்வாய் போலையே 8ஆம் இடத்ததிபதி செவ்வாய் போலையே வேலை செய்யக்கூடிய கேது 12ல் இருக்கிறது அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு எல்லா வகையிலையும் எனக்கு ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவார். இல்லாட்டி மனதை அடக்கல, இஷ்டம் காப்போம், மனம் போன போக்கில் இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுறீங்க, ஒரு திட்டமிட்டு வேலை பார்க்காம சூழலுக்கு ஏற்றபடி அறியாமையால் மற்றவங்க சொல்கிறத கேட்டு அப்படி இப்படி செஞ்சீங்கன்னா விரயங்கள் வரும், பின்னாடி வருத்தப்படுவீங்க செஞ்சுட்டு. இந்த மாபெரும் சாதனைங்கிறது சாதாரணமாக போயிடும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் கண்டிப்பாக மாபெரும் சாதனை வரும். சின்னதாக தடங்கள் வந்தாலும் இறுதி வெற்றி இருக்கிற மாதிரி. இப்போ கெட்ட தசாபுத்தின்னா அது மாபெரும் சோதனையாக மாறிடும். இந்த சாதனையாக இருக்கிறது அது கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். உங்களுக்கு யோகாதிபதிகள் வலுக்கிறார்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 30/6/2025க்கு அப்புறம் ஆட்சி வீட்டுக்கு வந்துக்கிறார். 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கார், அதுவும் மிக சிறப்பு. 9ஆம் இடத்ததிபதி 9லயே ஆட்சியாக இருக்கார். அப்போ அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். நேம் ஃபேமோடையே நீங்கள் அவங்களுக்கு லாபங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி ரெண்டு பேருமே சிறப்பாக இருக்கிறது, வலுத்திருக்கிறது, சூப்பராக இருக்கும். அந்த பூர்வ புண்ணியாதிபதி போல வேலை செய்யக்கூடிய, அதாவது சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடி யோகங்கள் கிடைக்கும். அதனால தான் மாபெரும் சாதனை புரியும் மாதம்ன்ற. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 8ஆம் வீட்டில் இருக்கார் இல்லையா? வெடுக்கு துடுக்குன்னு பேசக்கூடாத வகையில் பேசுறது, முறிவு பிரிவை ஏற்படுத்திக்கிறது, சிக்கலை ஏற்படுத்திக்கிறது, நிம்மதி சந்தோஷத்தை கொடுத்துக்கிற மாதிரி இந்த சுக்கிரன் பண்ணி விட்டுருவார். ஏன்னா 2ல் உட்காந்து, சரி 8ல் உட்காந்து இருக்கிறதால.
2ஆம் இடத்தை பார்க்கறதால காசு வரும், ஆனால் பேரை கெடுத்துக்குவீங்க, சிக்கல் பண்ணிக்குவீங்க, அப்படி வரும். ஜாக்கிரதை. அவன் 9ஆம் இடம் வந்த பிறகு நல்ல பூர்வ பாக்கியம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னா மாபெரும் சாதனையாக இருக்கும். இது லைஃப் லாங்காக இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய வெற்றியை சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு சாதனை பண்ணோம்ப்பா, இந்த இதில் அந்த சாதனையை துவக்கணும்ப்பா, அப்போ ஆரம்பிச்சதுப்பா, அப்போ பண்ண முயற்சிப்பா, அது பல வருடங்கள் பல தலைமுறைகளுக்கு நல்லது பண்ணுற மாதிரி பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி அது இருக்கும். பட் 7ல் சனி பகவான் இருக்கிறது என்னதான் இருந்தாலும் மற்றவங்கள சூழலை புரிஞ்சிக்க முடியாது. இல்லாட்டி அவங்க அறியாமையால் சிக்கல் பண்ணுவாங்க. பகை, விரோதம், போட்டிகள் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் புத்திசாலி, அது வெடுக்குன்னு ஏதாவது பேசுவாங்க. 7ஆம் இடம்ங்கிறது மாரகஸ்தானம். ஸோ அதனால் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு தடார் பிடார்னு அவங்க அறியாமையால் செஞ்சதுக்கு ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா வம்பு. அது மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிரடியாக அப்படி பிஹேவ் பண்ண வைப்பார். அதில் கவனம் தேவை. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா வம்பே கிடையாதுங்க. இந்த 9ஆம் இடத்துல 9ஆம் இடத்தை ஆட்சியாக இருக்கிறதால மிராக்கிள்ஸை பார்ப்பீங்க. அதனால தான் மாபெரும் சாதனைன்ட்ட. 5ஆம் இடத்தை கோணத்தில் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். உங்க வேலை தொழில் ரீதியாக அந்தஸ்து மரியாதை உயரும். உங்களுக்கு ஒரு திருப்தி, முடிச்சோம்ல நல்லபடியா, நம்ம யாரு சொல்லி அடிச்சோம்ல அப்படின்னுங்கிற மாதிரி வரும். பக்கவா இருக்கும். அந்த சூரியன் கிட்டத்தட்ட 16/7/2025 வரைக்கும் 10ஆம் இடம், அடுத்து 11ஆம் இடம் வருவார். அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த சூரியனோடு புதன் இணைந்திருப்பது இருக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு அப்படி ஒரு மரியாதையும் உங்களிடமிருந்து அந்த நிபுணத்துவ யோகமும் வெளிப்படும். வித்தியாசமாக பெரிய எக்ஸ்பர்ட்டையே நீங்கள் வந்து ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி வித்தியாசமாக ஐடியா, வித்தியாசமான சில கான்செப்ட் எல்லாம் சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஒரு பந்தா விட முடியும். என்னதான் இருந்தாலும் 12ல் 8ஆம் இடத்ததிபதி இருக்கிறப்ப ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, சரியா தூக்கம் இல்லைன்னு இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது விபரீத ராஜயோகமாக மாறிடும். ஏதோ பயம் வந்துச்சு, நான் கண்டுக்கல, எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார்னு விட்டேன், அப்படி சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு மேஜர் கோள்களான ராகு கேது நல்லா இருக்கார், சனி பகவான் சரியில்லை.
கண்டகச்சனியாக இருக்கார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக கண்டங்களையும் அண்டு கீழே உள்ளவங்க வேலைக்காரர்கள் வழியாக சிக்கல்களையும் சந்திக்கிற மாதிரி வரும். அதை கவனமாக இருக்கணும். குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்க 10ஆம் இடத்துல இருக்கிறது கோச்சார ரீதியாக சரி கிடையாது. அந்த குரு பகவானும் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கி 10ல் இருக்கிறப்ப உங்களுக்கு தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள், பிரச்சனைகள் இப்படிலாம் வரும். கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னாக்க வம்பு தான். பணமே கிடைக்கிறதுக்கு, சம்பளம் கிடைக்கிறதுக்கு, வியாபார லாபம் கிடைக்கிறதுக்கே சிரமப்படுற மாதிரி ஆகிடும். இதே நல்ல தசாபுத்தினா லாபம் கிடைக்கும், காசு பணம் கிடைக்கும். ஆனால் மாற்றங்கள், வேலை தொழில் ரீதியாக டென்ஷனு, நம்மளால் முடியல, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, பலரோட வேலையை சேர்த்து செய்ய வேண்டியிருக்கு, டென்ஷனாக இருக்குது, எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேன், எவனும் மற்றவன் எவனும் செய்யலை அப்படின்லாம் வந்து புலம்புற மாதிரி இருக்கும் உங்கள் ஆஃபீஸ்லெல்லாம். அது மாதிரி எடுத்து போட்டுட்டு செய்வீங்க, பயத்திலேயே செய்வீங்க, நம்மளுக்கு வேலை போயிட போகுது. அப்புறம் வித்தக்காரன் திறமைக்காரனாக இருப்பீங்க. ஏன்னா கன்னி லக்னம்ங்கிறது ஹஸ்த நட்சத்திரம்லாம் அது வருது. புதன்லாம் இணையிறப்ப அப்படியே ஒரு கைவினைஞர்களாக இருப்பீங்க. டெக்னிக்கல் நாலேஜ் அண்ட் அந்த அந்த ஒரு அந்த ஒரு அந்த மூளை இருக்கும், புத்திசாலித்தனமான இது. அதனால் வித்தை திறமையை நீங்கள் காட்டுவீங்க. அந்த வித்தை திறமை இருக்கிறதால தான் உங்கள்கிட்ட எல்லாரும் பொறுப்பை கொடுத்துருவாங்க. நான் செஞ்சால் அந்த அளவுக்கு சரி வராதுங்க, நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது, பக்கமாக இருக்கும் உங்களை அப்படி இப்படின்னு உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. அது ஒரு வகையில் உங்களுக்கு பெருமையாக இருந்தாலும் உடம்பு சரியில்லை, வீக்காக இருக்குது, கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். தூக்கம் இல்லாமல் போயிடும். சரியாக தூங்கலைன்னா கண்டிப்பாக உடல்நிலை பாதிக்கப்படும், மனசும் பாதிக்கப்படும். ஏன்னா மூளை சிக்கல்லாம் வரும். சரியாக தூங்கினாதான் சாஃப்டாக இருக்க முடியும். ரொம்ப பைத்தியம் மாதிரி டென்ஷன் ஆகிற ஆளுங்கள்லாம் ஏதாவது தூக்க மருந்து கொடுத்து படுக்க வச்சுட்டிங்கன்னாக்கா அவங்க கொஞ்சம் கூல் ஆகிடுவாங்க. இந்த ரிப்பேரிங் ரெஜுவினேஷன் ஒர்க்கு அவங்க உள்ளுக்குள்ளேயே நடந்துடும். அப்புறம் முழிச்சாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அந்த கோபம் வேகம்லாம் குறைஞ்சிரும், சாஃப்டாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கிங்க. இது வந்து தூங்காமல் தூங்கும் கலையை தான் சொல்லுவாங்க இந்த மெடிடேஷன். தியானங்கிறதே தூங்குற மாதிரி தான், ஆனால் தூங்காமல் தூங்கும் கலை. விழிப்புணர்வு ஹெவியாக இருக்கும். ஆனால் நல்ல ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அந்த ஒரு உடம்பு அதிர்வு, உணக்கையாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் வெளியில் காதெல்லாம் கேட்கும், என்ன அது டிஸ்டர்ப் ஆகாது. என்ன நடக்குது, யார் என்ன பேசுகிறா எல்லாம் கேட்கும். தூரக்க பேசுகிறதும் இருக்கும். ஐம்புலன்களும் ஆக்டிவேட்டாக விழிப்புணர்வாக தான் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. வீக்கான பர்சனாலிட்டிக்கு தான் சின்னதாக சவுண்டு கேட்டாலோ இது பண்ணாலோ பேசினாலோ அவங்களால அதை சகிச்சிக்க முடியாது. அவங்கெல்லாம் தியானத்தில் முன்னேறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். புதன்கிறதால புத்திசாலித்தனம் இருக்கும். இந்த மிராக்கிள்ஸு நல்லது நடக்கிறப்ப நீங்கள் அதை விரும்புவீங்க, அமைதியாக போய் உட்காருவீங்க.
உங்களுக்கு எந்த இந்த சூழல் வந்து பெருசாக பாதிப்பை கொடுக்காது. ஆனால் மெடிடேட் பண்ணிக்கல அப்படின்னா சூழலுக்குரிய கோள், அந்த குரு பாதகாதிபதியாக வரக்கூடிய கோள் 10ல் இருக்கிறப்ப வேலை தொழில் ரீதியாக பிரச்சனைகள், சிக்கல்கள், பாதகங்கள் ஏற்பட்டுரும். உங்கள் வித்தை திறமைக்கும் பங்கம் வரும். என்ன நல்ல ஆள் நல்லா செய்வான்னு கொடுத்தோம், டோட்டலாக காலி பண்ணிட்டான், மோசம் பண்ணிட்டான், வேஸ்ட்டாக விரயம் ஆயிடுச்சு, உன்னை நம்பி இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாம் இந்த புகழ்கிற வாய் தான் அப்புறம் இகழும். உங்களால் தான் முடியும் பெரிய ஆளுன்னு சொல்லி உங்கள் தலையில் குருவி தலையில் பனங்காய வச்ச மாதிரின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உங்கள் லிமிட்டை தாண்டி உங்களுக்கு பொறுப்புகளை கொடுத்துட்டு அவங்களே திட்டுவாங்க. நீ முடியலன்னா முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே, நீ எப்படி ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுற மாதிரி ஆகும். 7ல் உள்ள சனி பகவான் அது மாதிரி கண்டங்களை மற்றவங்க சூழல் வழியாக கொடுப்பார். அதன் மூலம் உடம்பு 6ஆம் இடத்துங்கிறப்ப வியாதியும் வரும், உடம்பு சரியில்லாமல். இல்லாட்டி வெளியில் பகை விரோதம் பிரச்சனைகளை கீழே உள்ள சாதாரண ஆளுங்கள்கிட்ட பிரச்சனைகளை உருவாக்கிக்கிற மாதிரி, அதனால் தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை. ஏன்னா நீங்கள் பயம் உள்ளவர்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பயம், தூக்கம் வராது. அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க, புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு ஒரு தீர்வு, ஒரு ஐடியா, ஓ இதை இப்படி சால்வ் பண்ணிக்குவோம், இப்படி முடிச்சுக்குவோங்கிறப்ப தான் தூக்கம் வரும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க, மாபெரும் சாதனை கிடைக்கும். மெடிடேட் பண்ணிங்கனால ஆட்டோமேட்டிக்காக மனம் அடங்க ஆரம்பிச்சிடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.